வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி RTO அலுவலகத்தில் முறைகேடுகள் நடைபெறுவதாக லஞ்ச ஒழிப்பு போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. இதையடுத்து லஞ்ச ஒழிப்பு DSP Peter Paldurai தலைமையில் இன்ஸ்பெக்டர் அனிதா உள்ளிட்ட 12 பேர் குழுவினர் கைலி, காக்கி சட்டை அணிந்து மாறுவேடத்தில் RTO அலுவலகத்திற்குள் அதிரடியாக புகுந்தனர். அலுவலகத்தின் மெயின் கேட்டை இழுத்து பூட்டினர். RTO Nedunchezhiya Pandian, brake inspector Suresh Viswanath மற்றும் ஊழியர்களிடம் பூட்டப்பட்ட அறையில் வைத்து விசாரணை நடைபெற்றது. அலுவலகத்தின் உள்ளே இருந்த புரோக்கர்கள், டிரைவிங் ஸ்கூல் உரிமையாளர்கள், ஆம்னி மற்றும் மினி பஸ்களின் உரிமையாளர்களிடம் இருந்த மொபைல் போன்கள் கைப்பற்றப்பட்டு விசாரணை நடந்தது. அலுவலக கம்ப்யூட்டர்கள் மற்றும் ஆவணங்களை ஆய்வு செய்தனர். இந்த ரெய்டின் போது கணக்கில் வராத ரொக்கப்பணம் மற்றும் முறைகேடு தொடர்பான ஆவணங்கள் சிக்கியதாக கூறப்படுகிறது. நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே ஏலியாஸ் கடை மற்றும் சேரம்பாடி அரசு தேயிலை தோட்ட புல்வெளிகளில் யானைகள் கடந்த சில நாட்களாக முகாமிட்டு உள்ளன. கேரள மாநிலம் வயநாடு செல்லும் சாலையோரம் ஏலியஸ் கடை மலையில் உள்ள புல்வெளியில் ஒரு குட்டியுடன் 3 யானைகள் குட்டி தூக்கம் போட்டன. சில நிமிடங்களில் 3 யானைகளும் எழுந்து சிறிது நேரம் ஓய்வெடுத்தன. அதைத் தொடர்ந்து மீண்டும் குட்டியுடன் தாய் யானை மற்றும் வேறொரு யானையும் படுத்து உறங்கியது. அந்த யானைகள் உறங்குவதற்கு வசதியாக வேறொரு யானை பாதுகாப்பாக நின்றது. ஒரு மணி நேரத்திற்கு மேல் யானைகள் உறங்கிய காட்சி அந்த வழியாக சென்ற பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தன. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் மேட்டுத்தெருவை சேர்ந்தவர் அழகப்பன், ஓய்வு தீயணைப்பு அலுவலர். இவரது மனைவி சுப்பலட்சுமி ஆசிரியை. இவர்களது மகள் சென்னை மெடிக்கல் காலேஜில் படிக்கிறார். அவரை சென்னையில் விடுவதற்காக தம்பதி சென்றனர். இன்று காலை வீட்டில் வேலை பார்க்கும் பெண் வந்தார். வீட்டின் கதவு உடைக்கப்பட்டு வீடு முழுவதும் மஞ்சள் பொடி தூவப்பட்டு கிடந்தது. இதுகுறித்து அழகப்பனிடம் அப்பெண் கூறினார். போலீசில் புகார் கூறும்படி அப்பெண்ணிடம் அழகப்பன் கூறினார். இதையடுத்து ராசிபுரம் போலீசில் புகார் கூறினார். வீட்டில் 30 பவுன் மற்றும் பணம் வைத்திருந்ததாக அழகப்பன் போலீசாரிடம் போனில் கூறினார். நகை பணத்தை கொள்ளையடித்த கும்பல் போகும்போது அழகப்பனின் டூ வீலரையும் திருடி தப்பியது. அங்குள்ள CCTV கேமராவில் பதிவான காட்சிகளை வைத்து போலீசார் கொள்ளையர்களை தேடுகின்றனர்.
பள்ளி கல்லூரி மாணவர்களிடையே ஜாதி மத உணர்வுகளால் உருவாகும் வன்முறைகளை தவிர்க்கவும் நல்லிணக்கம் ஏற்படுத்தவும் அதற்கான வழிமுறைகளை வகுக்கவும் ஓய்வு நீதிபதி சந்துரு தலைமையில் ஒருநபர் குழு அமைக்கப்பட்டது. விசாரணை நடத்திய ஒருநபர் குழு 20 பரிந்துரைகள் கொண்ட 650 பக்க அறிக்கையை முதல்வர் ஸ்டாலினிடம் நேற்று சமர்ப்பித்தது. அதில் கள்ளர் மறுசீரமைப்பு பள்ளி, ஆதிதிராவிடர் நலப்பள்ளி போன்ற பெயர்களை நீக்கி அரசு பள்ளி என அரசாணை வெளியிட வேண்டும். பள்ளி பெயரில் ஜாதி அடையாளங்கள் இருக்கக்கூடாது என்ற உறுதிமொழி பெற்ற பின்னரே புதிய பள்ளி துவக்க அனுமதி அளிக்க வேண்டும். தனியார் பள்ளிகளில் ஜாதி பெயர் இருந்தால் அதை நீக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். மாணவர்கள் தங்கள் கைகளில் வண்ண கயிறுகள், நெற்றியில் திலகம் அணிய தடை விதிக்க வேண்டும். ஜாதி அடையாளத்தை குறிக்கும் வகையில் சைக்கிள்களில் வண்ணம் தீட்டக்கூடாது உள்ளிட்ட பரிந்துரைகள் அதில் இடம்பெற்றிருந்தன. இந்நிலையில் தேனி மாவட்ட ஊராட்சி குழு கூட்டம் கூட்ட அரங்கில் இன்று நடந்தது. ஓய்வு நீதிபதி சந்துரு சமர்ப்பித்த அறிக்கையை அமல்படுத்தக்கூடாது என கூறி ஊராட்சி குழு துணைத் தலைவர் பாஜகவை சேர்ந்த ராஜபாண்டி ஆய்வறிக்கையை கிழித்து தனது எதிர்ப்பை தெரிவித்தார்.
பள்ளிகளில் படிக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாம் மத அடையாள சின்னத்தோடு வரக்கூடாதுன்றது தன்னுடைய சாராம்சமா சொல்லியிருக்கார். அவர் எப்படி சொல்லியிருக்குன்னு சொன்னா, எந்த விதமான மத அடையாளங்களோடு வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கலாமே தவிர கயிறு கட்டக்கூடாது, நெத்தியிலே திலகமிடக்கூடாதுன்னு தன்னுடைய அறிக்கையில சொல்லியிருக்கார். இந்த ரெண்டு பழக்கமுடையவர்கள் இந்து சமுதாய மாணவர்கள் தான். ஏற்கனவே நிறைய கல்வி நிறுவனங்கள் அனைத்தும் சிறுபான்மையினர் நடத்தக்கூடிய கல்வி நிறுவனங்களா இருக்கின்ற காரணத்தினால இது போன்ற பொட்டு வச்சு பூ வச்சுட்டு போகக்கூடிய பெண்களுக்கு மாணவர்களுக்கெல்லாம் நிறைய அச்சுறுத்தல் நடந்து கொண்டுதான் இருக்கு. இதெல்லாம் நிறைய பத்திரிகை செய்தியின் வாயிலா பார்க்கிறோம். அப்படியாப்பட்ட காலகட்டத்தில் மரியாதைக்குரிய நீதியரசர் அவர்கள் இந்த சிறுபான்மையினர் நடத்தக்கூடிய கல்வி நிறுவனங்கள் நடக்கக்கூடிய இந்த அத்துமீறல்கள் எல்லாம் கணக்கில் எடுத்துக்கொள்ளாது இந்த அரசு பள்ளிகளில் நடக்கக்கூடிய விஷயங்களை மட்டும் கோடிட்டு காட்டியிருக்கின்றார். அதனால இந்த நேரத்தில் இன்றைய காலகட்டத்தில் மாணவர்களுக்கு போதிக்கக்கூடிய மூன்றாம் வகுப்பு மாணவிகளுக்கு போதிக்கக்கூடிய ஒரு புத்தகத்துல ஒரு 7 மாணவர்கள் இருக்கின்றார்கள். அதில் ஒரு மாணவர் தொப்பி அணிஞ்சிருக்காரு. இன்னும் 2 மாணவிகள் சிலுவைகள் வெளியே தெரியாத அளவுக்கு சிலுவை போட்டதாக அது பதியப்பட்டு இருக்கின்றது. மாணவர்களுடைய குழந்தைகளுடைய மூணாவது படிக்கக்கூடிய குழந்தைகளுடைய பார்வையில, அப்பா அந்த தொப்பி நல்லா இருக்குப்பா, அந்த அண்ணனுக்கு கொடுத்த தொப்பி எனக்கு வேணும்பான்னு கேட்கும் பொழுது அது மதமாற்றத்தை ஊக்குவிக்குமோ என்று எங்களுக்கு போன்றவர்களுக்கு அச்சத்தை ஏற்படுத்துகின்றது. அதனால மாணவர்கள் மத்தியிலே பிரித்தாளும் சூழ்ச்சிகளை இந்த அரசாங்கம் முன்னெடுக்க கூடாது. எப்படி இந்த சீருடை தரித்து எந்த ஏற்ற தாழ்வு இல்லாத ஒரு நிலையை உருவாக்க வேண்டும் என்பதற்காக பள்ளி கல்லூரிகளை சீருடையை நடைமுறைப்படுத்தி இருக்கின்றார்களோ அந்த அங்க லட்சணத்தோடு தான் மாணவர்கள் வகுப்பறைக்கு வர வேண்டும் தவிர இது ஒரு மதத்திற்கு அனுமதி, இன்னொரு மதத்தை சார்ந்த வழிபாட்டுகளுக்கு அனுமதி இல்லை என்பதை போன்ற இந்த தோற்றத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது.
தமிழக மின்வாரியம் சார்பில் விவசாய பயன்பாட்டிற்காக தட்கல் திட்டத்தின் கீழ் இலவச மின்சார இணைப்பு கேட்டு விண்ணப்பிக்கும் விவசாயிகளுக்கு மின் இணைப்பு வழங்கப்படுகிறது. இதற்காக 2,50,000 ரூபாய் டிமாண்ட் டிராப்ட் எடுத்து விண்ணப்பத்துடன் இணைத்து மின் வாரியத்திடம் கொடுக்க வேண்டும். இத்திட்டத்தின் கீழ் மதுரை மாவட்டம் மேலூர் செயற்பொறியாளர் அலுவலகத்தில் 25க்கும் மேற்பட்ட விவசாயிகள் தட்கல் முறையில் மின் இணைப்பு கேட்டு கடந்த 4 ஆண்டுகளுக்கு முன் விண்ணப்பித்தனர். இலவச மின் இணைப்பு கொடுக்க கீழையூர் மின்வாரிய உதவி பொறியாளர் ராம்குமார் மற்றும் போர்மேன் முத்துராமன் ஆகியோர் விவசாயிகளை அணுகி தலா 3 லட்சம் ரூபாய் பெற்றதாக தெரிகிறது. பணம் கொடுத்த விவசாயிகளுக்கு அடுத்தடுத்து இலவச மின் இணைப்பு கொடுத்தனர். தேவையான இடங்களில் மின்கம்பங்கள் ஊன்றப்பட்டன. ஆனால் இலவச மின் இணைப்பிற்கான மீட்டர் பொருத்தவில்லை. இதுகுறித்து விவசாயிகள் கேட்டதற்கு இலவச மின்சாரத்திற்கு மீட்டர் தேவையில்லை என கூறி உதவி பொறியாளர் மற்றும் போர்மேன் சமாளித்தனர். அவர்கள் சொல்வதை விவசாயிகள் நம்பினர். கடந்த 4 ஆண்டுகளாக இலவச மின்சாரத்தை பயன்படுத்தி விவசாய பணிகளில் கீழையூர் பகுதியைச் சேர்ந்த விவசாயிகள் ஈடுபட்டு வந்தனர். இந்நிலையில் கடந்த 7ஆம் தேதி கீழையூர் பகுதியில் மின்வாரிய அமலாக்கத்துறையினர் இலவச மின் இணைப்புகளை ஆய்வு செய்தனர். அதில் 25க்கும் மேற்பட்ட இணைப்புகள் முறைகேடாக கொடுக்கப்பட்டதாக கூறி மின் இணைப்பை துண்டித்தனர். பயிர்கள் அறுவடைக்கு தயாராக இருக்கும் நேரத்தில் மின் இணைப்பு துண்டிக்கப்பட்டதால் வயல்களுக்கு தண்ணீர் பாய்ச்ச முடியாமல் விவசாயிகள் செய்வதறியாது திகைத்து வருகின்றனர்.
தக்கல் முறையில் கரண்ட்டுக்கு வேண்டி முத்துராமன் சார்கிட்ட ஆஃபீஸில் போய் பார்த்தோம். அவர் சொன்னார் 1.5 மாதம் ஆகும்னாரு. இப்போ 1.5 லட்சம் கட்டுங்கன்னாரு. 1.5 லட்சம் கட்டினோன்னே அப்புறம் ஒரு 1 லட்சம் கட்டுங்கன்னாரு. கட்டிட்டோம். கட்டினோடனே 1.5 மாதம் கழித்து எங்களுக்கு லைன் கொடுத்தாரு. லைன் கொடுத்துட்டு நாங்கள் திருப்பி கேட்டோம், நம்பர் கேட்டோம். உங்களுக்கு ஃப்ரீ கரண்ட்டு தானே, மோட்ரு வந்து மீட்ரு வைக்க வேண்டிய அவசியம் இல்லை, உங்களுக்கு கரண்ட் ஓடுதுன்னாரு. அதுபடி மோட்ரு ஓடிக்கிட்டு இருந்துச்சு. தென்னை மரமெல்லாம் ஒரு 150 மரம் வச்சுருக்கோம், பப்பாளி வச்சுருக்கோம். எல்லா விவசாயமும் கைக்கு வர்றது மாதிரி வந்துருச்சு. இந்த நேரத்தில் கரண்ட்டு மின் வாரியத்துலேருந்து 7ஆம் தேதி வந்தாங்க. கரண்ட்டை கட் பண்ணிவிட்டு என்கிட்ட சொன்னாங்க, நம்ம தப்பான முறையில் எடுத்திருக்கேன்னு. நாங்கள் இந்த மாதிரி ஆஃபீஸில் போய் தான் பேப்பர் கொடுத்தோம். ஆஃபீஸில் இருந்து தான் எங்களுக்கு கரண்ட்டு கொடுத்தாங்க. எனக்கு 5 கோல் மரம் ஊண்டி அவங்களே வந்து மின் இணைப்பு கொடுத்து எல்லாம் சரியாக ஓடிக்கிட்டு இருந்துச்சு. இப்போ மரங்கள்லாம் காய்க்கிற மாதிரி வந்துருச்சு. இப்போ வந்து கட் பண்ணதுனால என்னுடைய மரங்கள் எல்லாமே ரொம்ப பாதிச்சிருச்சு. பாதிச்சு இன்னும் 15 நாளாக வதங்கிக்கிட்டு இருக்குது. இன்னொரு 10 நாள் போனால் அது மரமெல்லாம் வேஸ்ட்டாகி போயிடும். நானும் ஒரு 7-8 10 லட்ச ரூபா செலவழிச்சிருக்கேன். செலவழித்து இவ்வளோ கஷ்டத்தில் இருக்கேன். மின் இணைப்பு நானாக எடுக்கலை, அவங்களாம் வந்து முத்துராமன் சாரு, அந்த போர்மேன் கோபி எல்லாம் வந்து தான் கொடுத்துட்டு போனாங்க. மின்கம்பம் எல்லாத்துக்கும் ரெடி பண்ணிட்டு இப்படி இருக்கிற கண்டிஷனில் நான் என்ன பண்ணுறது? இப்போ விவசாயமெல்லாம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இன்னொரு 10 நாளில் என்ன ஆகும்னு தெரியலை. நீங்கள் பார்த்து உயர் அதிகாரிகள் இது பண்ணுங்க, முயற்சி பண்ணுங்க.
இதற்கிடையே பணியின் போது கவனக்குறைவாக செயல்பட்டதாக சமீபத்தில் சஸ்பெண்டில் இருந்த போர்மேன் முத்துராமன் தற்போது சிவகங்கையில் போர்மேனாக பணியாற்றுகிறார். இலவச மின்சாரத்தில் முறைகேடு நடந்ததை அமலாக்கத்துறை கண்டுபிடித்ததை அடுத்து உதவி பொறியாளர் ராம்குமார் மெடிக்கல் லீவில் சென்றதாக மின்வாரிய வட்டாரம் தகவல் தெரிவிக்கிறது. தட்கல் முறையில் இலவச மின்சாரம் தருவதாக கூறி உதவி பொறியாளர் ராம்குமார் மற்றும் போர்மேன் முத்துராமன் ஆகியோர் பல லட்சம் ரூபாய் மோசடி செய்துவிட்டதாக விவசாயிகள் குற்றம் சுமத்தினர்.
மின் இணைப்பு நான் 2 போர் போட்டோம். விவசாயம் பண்ணுறதுக்காக 2 போர் போட்டோம்.
போட்டதில் வந்து மின் இணைப்பு வேணும்னு தக்கல் முறையில் இலவச கரண்ட்டுங்கிற முறையில் போர்மேன் முத்துராமனிடம் 2.5 லட்ச ரூபா பணம் கட்டோம். ஒரு போருக்கு 2.5 லட்ச ரூபா. மற்றபடி செலவுன்னு சொல்லி அது ஒரு 50,000 வாங்கினாப்புல. வாங்கிட்டு லைன் கொடுத்தாங்க. 4 வருஷமா நான் விவசாயம் பண்ணிக்கிட்டே இருக்கேன். தென்னை மாமன் எல்லா விவசாயம் பல மரங்கள்லாம் போட்டுக்கிட்டு இருக்கோம். மற்றபடி அவர் இப்போ போன வாரம் 7ஆம் தேதி வந்து அமலாக்கப்பிரிவில் வந்து அவங்க வந்து நீங்கள் லைன்லாம் செக் பண்ணும்போது நீங்கள் கரண்ட் யார் கொடுத்தா என்னங்கிறத விசாரிச்சாங்க. இந்த மாதிரி பேரை சொன்னோம், இவர் அமலாக்கப்பிரிவில் சொன்னோம், இவர் தான் கொடுத்தாருண்டு. உங்களுக்கு மீட்ரு பொறுத்தல நம்பர் சரியா நம்பர் கொடுக்கல, அதனால உங்களுக்கு ஃபைன் போட்டுறோம், நீங்கள் இவ்வளவு நாள் யூஸ் பண்ணிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி ஃபைன் போட்டுறாங்க. எங்களுக்கு அதை பற்றியே தெரியாது. நாங்கள் முறையான ஆவணங்கள் வந்து கீழே ஒரு இபி ஆஃபீஸில் முறையான ஆவணங்களை கொடுத்து அவங்க முறைப்படிதான் நாங்களுக்கு கரண்ட் கொடுத்தாங்க. நாங்கள் எந்த முறைப்படியே கரண்ட் கொடுத்ததை மறுபடியும் வந்து எடுத்துட்டு இப்போ விவசாயங்கள்லாம் பாதிக்கப்படுது. அந்த அமலாக்கப்பிரிவுகள் இவ்வளவு நாள் செக் பண்ணாங்க. இப்போ வந்து திடீர்னு நாங்கள் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நல்லா வறண்ட நிலையில வந்து மரங்கள், தென்னை மரங்கள், மாமரங்கள், மற்றபடி கொய்யா மரங்கள்லாம் 15 நாள் அப்படியே வாடி கருகின நிலையில இருக்கு. இதுக்கெல்லாம் நாங்க தண்டனை இல்லை. அரசாங்கத்தில் உள்ள அரசாங்க அதிகாரிகள் செய்த தவறுகளுக்கு நாங்க என்ன செய்ய முடியும்? இதனால நாங்க எங்களுக்கு உரிய ஆவணங்கள் கொடுத்து கரண்ட் வாங்கினதுனால எங்களுக்கு சட்டப்படி உரிய நடவடிக்கை எடுத்து தகுந்த அதோட எங்களுக்கு மின் துறையிலிருந்து மின் வாரிய அதிகாரிகளை எங்களுக்கு கரெக்டான கரண்டை உரிய நடவடிக்கை எடுத்து கொடுக்க வேண்டும் என்று எங்களோட மின் அதிகாரிகள்ட்ட கேட்டுக்கிட்டு இருக்கோம்.
மின்வாரிய மோசடி ஊழியர்கள், அவர்களுக்கு துணை போன அதிகாரிகள் மீது லஞ்ச ஒழிப்பு போலீசார் நடவடிக்கை எடுக்க வேண்டும். தட்கல் முறையில் 2.5 லட்சம் ரூபாய் டிமாண்ட் டிராப்ட் எடுத்துக் கொடுத்த விவசாயிகளுக்கு மீண்டும் இலவச விவசாய மின் இணைப்பு வழங்க வேண்டும் என பாதிக்கப்பட்ட விவசாயிகள் வலியுறுத்தினர். தென்காசி மாவட்ட திமுக முன்னாள் செயலாளர் செல்லதுரை தரப்பும் மாவட்ட பொறுப்பாளர் ஜெயபாலன் தரப்பும் தனித்தனி கோஷ்டிகளாக செயல்படுகின்றனர். கடையநல்லூர் நகராட்சி சேர்மன் திமுகவை சேர்ந்த ஹபிபுர் ரஹ்மான் துவக்கத்தில் செல்லதுரை ஆதரவாளராக இருந்தார். தற்போது ஜெயபாலனின் ஆதரவாளராக மாறினார். இதனால் ஹபிபுர் ரஹ்மானுக்கு எதிராக செல்லதுரை ஆதரவு கவுன்சிலர்கள் செயல்படுவதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இதை செல்லதுரை திட்டவட்டமாக மறுத்தார். இதற்கிடையே நகராட்சி கூட்டம் சேர்மன் ஹபிபுர் ரஹ்மான் தலைமையில் நடந்தது. அதை திமுக, அதிமுக உள்ளிட்ட 31 கவுன்சிலர்கள் புறக்கணித்தனர். பொதுநலன் இன்றி சுயநலத்தோடு செயல்படும் சேர்மன் பதவி விலக வேண்டும் என வலியுறுத்தி 15 திமுக கவுன்சிலர்கள், 5 அதிமுக கவுன்சிலர்கள் உட்பட 31 பேர் கமிஷனரை சந்தித்து மனு அளித்தனர்.
இது வரைக்கும் பல முறை மனு கொடுத்துட்டோம். எங்கள் வார்டுக்கு எந்த ஒரு வேலையும் செஞ்சு தரது கிடையாது. கவுன்சிலர் யாரையும் மதிப்பது கிடையாது. அவமரியாதை பேசுறதும், எதுவும் கேள்வி கேட்டால் அதை வந்து பயங்கரமாக திட்டுறதும். இப்போ போன 3 எலெக்ஷனுக்கு முன்னாடி கூட வந்து ஒரு 11 கோடி ரூபாய் டெண்டர் வந்தது. அந்த டெண்டர் எந்தெந்த வார்டுக்கு எந்தெந்த கவுன்சிலருக்கு எந்தெந்த வேலைங்கிறது கூட எங்களுக்கு தெரியாது, இன்ன வரைக்கும் தெரியாது. ஆனால் யாருக்கு வேலை நடந்திருக்குன்னே தெரியாது. பயங்கரமான ஊழல் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இப்படி ஊழல்வாதி வேண்டாம் அப்படிங்கிறதுக்காண்டி நாங்கள் 31 கவுன்சிலரும் ஒரு மனதாக முடிவெடுத்து வேண்டாம் நம்பிக்கை தீர்மானம் கொண்டு வந்து கவுன்சிலர்கிட்ட நாங்கள் ஒப்படைச்சிருக்கோம்.
31 கவுன்சிலர் ஐயா எந்தெந்த கட்சியை சேர்ந்தவங்க
தீர்மானம் மேல நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரதுக்கு ஒரு மனதாக எல்லாரும் தேர்ந்தெடுத்து கொடுத்துருக்கோம்.
இது
எல்லா கவுன்சிலருமே கொடுத்துருக்கோம். திமுக கவுன்சிலரும் இல்லை, எல்லா கவுன்சிலரும், மன்றத்தில் இருக்க 31 கவுன்சிலும் நாங்கள் கொடுத்துருக்கோம்.
எல்லா கவுன்சிலும் எந்தெந்த கட்சியை சேர்ந்தவங்க?
எந்தெந்த கட்சியை சார்ந்தவங்க?
கட்சிகள் திமுக, பிஜேபி, ஏடிஎம்கே, முஸ்லீம் லீக், எல்லா கட்சியும் கொடுத்துருக்கோம். எத்தனை பேர் கவுன்சிலர் இருக்காங்களோ அத்தனை பேருக்கு எத்தனை கட்சி சார்ந்தவங்க இருக்காங்களோ அத்தனை கட்சி சார்ந்தவங்க கொடுத்துருக்கோம்.
இதனுடைய பின்னணியில முன்னாள் மாவட்ட செயலர் இருப்பதாக கூறுறாங்களா? அது
இருக்கலாம். இவர் மாவட்ட செயலாளர் இருக்க வரைக்கும் இந்த பிரச்சனையே வரல. செல்லத்துரை மாவட்ட செயலாளர் இருக்க வரைக்கும் பிரச்சனை வரல. இவர் பதவி என்னைக்கு போச்சோ அன்னைக்கு அவங்க பூரா வந்து உள்ள இறங்கிக்கிட்டு பல வேலைகளையும் பல ஊழலும் பண்ண ஆரம்பிச்சாங்க. இது நாங்கள் ஓப்பனாக சொல்ல முடியாது. செல்லத்துரை இருந்த வரைக்கும் இங்க எந்த பிரச்சனையும் இல்லை. செல்லத்துரை போனது பிறகு தான் இந்த பிரச்சனை வருது.
இல்ல, இந்த தீர்மானத்தை கொண்டு வரதுக்கு அவர் பின்னணியில் இருக்காரா?
செல்லத்துரை பின்னணி எதுவுமே கிடையாது. முழு மனதாக 31 கவுன்சிலர்களும் எங்களுக்கு பாதிப்பு அதிகமா இருக்கிறதுனால நாங்கள் அதை கொண்டு வந்தோம்.
கடையநல்லூர் நகராட்சி திமுக சேர்மன் பதவி விலக வலியுறுத்தி ஒட்டுமொத்த திமுக கவுன்சிலர்களும் போர்க்கொடி தூக்கிய சம்பவம் திமுக வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியது. மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களை சட்டவிரோதமாக கட்டாயப்படுத்தி வெளியேற செய்கிறார்கள் என அக்கட்சியின் தலைவர் கிருஷ்ணசாமி குற்றம் சாட்டினார்.
அந்த தேயிலை தோட்டங்களை உருவாக்கியவர்கள் அங்கு இருக்கக்கூடிய தொழிலாளர்கள், அவர்களுடைய குடும்பங்கள், அவருடைய முன்னோர்கள். 99 குத்தகை என்பது பிபிடிசி நிர்வாகத்துக்கான அந்த நிர்வாகத்துக்கு தான் அந்த குத்தகை முடிந்திருக்கிறத தவிர தொழிலாளர்களுக்கு அல்ல. எனவே இப்படிப்பட்ட ஒரு சூழலில் 2028 அல்லது அதற்கு முன்கூட்டியே பிபிடிசி நிர்வாகத்தை வந்து வெளியே அனுப்பிவிடலாம். எனவே அந்த தொழிலாளருடைய வாழ்வுரிமையை பாதுகாப்பதற்காக அந்த தமிழ்நாடு தேயிலை தோட்டங்களை தமிழ்நாடு அரசே டேன்டி என்று அழைக்கப்படக்கூடிய தமிழ்நாடு தேயிலை தோட்ட கழகத்தின் மூலமாக அந்த தேயிலை தோட்டங்களை நடத்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள். மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களை வெளியேற்றிவிட்டு அந்த தேயிலை தோட்டங்களை யாரிடத்திலே ஒப்படைக்கப் போகிறீர்கள்? அதை என்ன செய்ய போகிறீர்கள்? பல்லாயிரக்கணக்கான தொழிலாளர்கள் தங்களுடைய உயிரை மாய்த்து ரத்தத்தை சிந்தி வச்சுங்களா அட்டை கடியிலே வனவிலங்குகளுக்கு பலியாகி உயிரிழந்து உருவாக்கப்பட்ட தேயிலை தோட்டங்களை அப்படியே நிர்மூலம் செய்ய போகிறீர்களா? அழிக்க போறீங்களா?
ஜூன் 21ஆம் தேதி உலக யோகா தினம் உலகம் முழுவதும் கொண்டாடப்படுகிறது. யோகா தினத்தை முன்னிட்டு யோகா முத்திரைகள் இருக்க மாத்திரைகள் நமக்கு எதற்கு? தினமும் யோகா செய்வோம், உடலை நோய் நொடியின்றி காப்போம் என்பதை வலியுறுத்தி கோவை குனியமுத்தூரை சேர்ந்த நகைப்பட்டறை தொழிலாளி ராஜா 21 மாத்திரைகளில் யோகாசனங்களின் ஓவியங்களை பெயிண்டிங் முறையில் வரைந்துள்ளார். அதில் பத்மாசனம், புஜங்காசனம், சர்வாங்காசனம், யோக முத்ரா, ஹலாசனம், நின்ற பாதாசனம், சிரசாசனம், சக்ராசனம் என 21 ஆசனங்களை 3 மணி நேரத்தில் வரைந்து சாதித்துள்ளார். சிறிய மாத்திரையில் யோக முத்திரைகளை வரைந்த தொழிலாளி ராஜாவுக்கு பாராட்டு குவிகிறது.
நாங்க எங்கேயோ தடுத்த பக்கம் ஓட்டிட்டு போறோம். நியாயமா இல்லைங்களா சார்? தீர்ப்பு கிடைக்காம இந்த இடத்த விட்டு போக மாட்டோம் சார். நேற்று நைட்டு கையெழுத்து போட்டாருங்க. போட்டு காலையில கொண்டு போய் நாங்க போடலாம்னு சொன்னாங்க. கொடுங்க, இல்லைன்னா அந்த இடம் வேலி போடுங்க, நாங்க இங்க வந்து போய்க்கிறோம். எங்களுக்கு தேவை அதுதான். அவங்களுக்கு வேண்டாம், எங்களுக்கு வேண்டாம். கொடுத்தாங்க.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் பஸ் ஸ்டாண்டு பகுதியில் 40க்கும் மேற்பட்ட ஆட்டோக்கள் ஓடுகின்றன. புதியதாக ஆட்டோக்கள் ஓட்ட அனுமதி கேட்டு 16 ஆட்டோ டிரைவர்கள் கோரிக்கை வைத்தனர். இதற்கு ஏற்கனவே உள்ள ஆட்டோ டிரைவர்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். பல்லடம் தாசில்தார் அலுவலகத்தில் இரு தரப்பிற்கும் சமாதான பேச்சுவார்த்தை நடைபெற்றது. தாசில்தார் ஜீவா தலைமையில் பேச்சுவார்த்தையில் சமாதானம் ஏற்படவில்லை. இதையடுத்து தாசில்தார் புறப்பட்டு சென்றார். ஆட்டோக்கள் இயக்க அனுமதி கேட்டு ஆட்டோ டிரைவர்கள் குடும்பத்துடன் தாசில்தார் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
தெரியும், தெரிஞ்சதால தான் சொல்றேன் நான். தெரிஞ்சதால அந்த ஐடியா சொல்றேன் உங்களுக்கு. ரெண்டு பேச விடுங்க, எனக்கு மேட்டரெல்லாம் தெரியும், கேட்டு தான் வந்திருக்கு நான். ரெண்டு பார்ட்டியும் ஒத்துக்கிட்டு போனாதான் அது வந்து அமைதியாக போகும். அதுதான் அமைதி பேச்சுவார்த்தை பண்றது. ஒரு பார்ட்டி ஒத்துக்கலனாலும் அது சக்சஸ் கிடையாது. இவரால் பேசி முடிக்க முடியல, அதனால அடுத்தது உங்களுக்கு சுமூக உடன்பாடு ஏற்படல உங்களுக்கு கொடுத்துட்றாரு. இந்த ப்ரொசீடிங் வச்சு நீங்க சப் கலெக்டர் ஆஃபீஸ் போகணும். அந்த சப் கலெக்டர் ஒரு பெட்டிஷன் கொடுத்தீங்கன்னா அவருக்கும் போய் விசாரிச்சு முடிப்பாரு. நீங்க இங்க எத்தனை நாள் உட்காந்துட்டு இருந்தாலும் வேலையாகாது. ஒன்று. ரெண்டாவது விஷயம், பர்மிஷன் வாங்காம உட்காரவும் கூடாது. முன்னாடி பர்மிஷன் கொடுத்துடணும், கொடுத்துட்டு நீங்க உட்காரணும். ஒரு ஒரு ஆர்ப்பாட்டமோ இல்லை போராட்டமோ ஒரு காத்திரு போராட்டமோ பண்ணணும்னா நீங்க அனுமதி வாங்கணும். அனுமதி கொடுக்கணும். அனுமதி வாங்காம பண்ணக்கூடாது. அதனால நீங்க இந்த மாதிரி நீங்க ஆர்ப்பாட்டம் பண்றதுன்னா நான் ஒரே ஒரு பர்மிஷன் கொடுத்தேன், ஆனால் சப் கலெக்டர் போயிட்டு
நைட்டு 10 மணிக்கு ஆர்டர் போட்டாங்க சார். ஆர்டர் போட்டு கேன்சல், காலையில் 10 மணிக்கு கேன்சல் பண்ணிட்டாங்க சார்.
அதாங்க ரெண்டு பார்ட்டியும் ஒத்துக்கிட்டா தானே.
இல்லை.